தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறைவசனங்கள் 14 முதல் 21 முடிய. அக்காலத்தில் பரிசேயரோ வெளியேறி இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். இயேசு அதை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பலர் அவருக்கு பின் சென்றனர். அவர்கள் எல்லாரையும் அவர் குணமாக்கினார். தம்மை குறித்து வெளிப்படையாக பேச வேண்டாம் என அவர்களிடம் அவர் கண்டிப்பாக சொன்னார். இறைவாக்கினராகிய எசாயா உரைத்த பின்வரும் வாக்குகள் இவ்வாறு நிறைவேறின. இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் அன்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன், இவர் மக்களினங்களுக்கு நீதியை அறிவிப்பார், இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், தம் குரலை தெருவில் எழுப்பவும் மாட்டார், நீதியை வெற்றி பெற செய்யும் வரை நெரிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார், எல்லா மக்களினங்களும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 15ஆம் வாரம் ஜூலை 20ஆம் தேதி 2024ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவரை என்ன பண்ணுறாங்க, அவர் எப்படியாவது ஒழிச்சு கட்டலாம்டா அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. கரெக்டுங்களா? ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, அவர் ஈஸியாக எஸ்கேப் ஆயிடுவார். ஏன்? அவருடைய காலம் இன்னும் முடிகிற காலம் வரல. ஏன்னா அவருக்கு தெரியும் எப்போ நாம் இறக்க போகிறோம், எப்போ நாம் நம்ம கூட இருக்கிறவங்களாலே காட்டி கொடுக்க போட போகிறோம், எவ்வளோ பாடுகள் பட போகிறோம்னு தெரியும். கரெக்டுங்களா? ஸோ அவர் அதுக்கெல்லாம் பயப்படல. ஆனாலும் அவர் என்ன சொல்கிறாரு, அவரை நம்பி வந்த எல்லா மக்களையுமே அவர் குணப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? எல்லாரையுமே இதில் பைபிளை போட்டிருக்க பாருங்கள், அவர்கள் எல்லாரையும் அவர் குணப்படுத்தினார். அவர்கள்லாம் யார்? அவருக்கு பின்னாடி போனவங்க, அவருக்கு பின் சென்ற எல்லாரையுமே அவர் குணப்படுத்திக்கிட்டே இருக்கார். எப்படிப்பட்டவர் பாருங்கள். இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாம் நிஜமாக மிஸ் பண்ணிட்டோம். கரெக்டுங்களா? அவர் இப்போ வந்தாருன்னா என்ன பண்ணியிருப்போம் நாம் எல்லாருமே? கண்டிப்பாக போய் அவர் காலடியில் கிடந்திருப்போம். கரெக்டுங்களா? உலக வாழ்க்கையே வேணாண்டா சாமின்ட்டு அவர் காலடியில் கிடந்திருப்போம். கரெக்டு தானே? ஸோ அப்போ அந்த காலத்தில் பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை எல்லா மக்களும் நம்பினாங்க. நிறையா பேர் நம்பினாங்க. நம்பி உலகமே அவ்வளோ பேர் எதிர்ப்பு தெரிவித்தாலும், பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாலும், அவர் போகிற போக்கில் மக்களும் அன்றைய சாப்பாடை விட்டுக்கிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இருந்த இடம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை பின்தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எங்கே போனாலும் போயிட்டே இருப்பாங்க. கடற்கரைக்கு போனால் போவாங்க, பாலைவனத்துக்கு போனால் போவாங்க, ஏதாவது சமவெளி பக்கம் போனாலும் போவாங்க, மலை மேலே ஏறி போனாலும் போவாங்க. கரெக்டுங்களா? சாப்பாடு தண்ணி எதையும் கவலைப்படாமல் அவரை பின்தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி போனவங்களாம் என்ன பண்ணாங்க? அதுக்குரிய பலனை பெற்றுக்கொண்டார்கள். ஆன்ம பலன் பெற்றாங்க, உடல் பலன் பெற்றாங்க, உள்ள பலன் பெற்றாங்க. இறந்த பின்னாடி மோட்சத்துக்கு போகிறதுக்குரிய நல்ல செய்திகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. மக்களோட எப்படி வாழணும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ அவர் கூட இருந்தவங்களாம் தான் நமக்கு இப்போ நற்செய்தியெலாம் எழுதியிருக்காங்க. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் நற்செய்தியெலாம் எழுதியிருக்காங்க. அந்த நற்செய்தியை வந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறாங்க. டேய் ஏசப்பாவுக்கு இவ்வளோ பவர் இருக்குது, அவர் நோக்கி வேண்டுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் ஏசப்பாவை பற்றி எசாயா இறைவாக்கினர் அந்த காலத்துலேயே சொல்லிட்டார், பழைய ஏற்பாட்டு காலத்துலேயே. ஸோ அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி இருந்தும் நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறதுக்கு மனம் தயாராக இல்லை நம்ம மனசு. ஸோ முடிஞ்சளவுக்கு என்ன பண்ணுங்க, நம்ம மனதை தயார்படுத்தி இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இயேசு கிறிஸ்துவை நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா அவர் போன இடத்துக்கு நம்மளை அழகாக கூட்டிகிட்டு போய் அவர் பக்கத்தில் நம்மளை இருக்க வைப்பார். மிஸ் பண்ணிங்க அப்புறமேட்டு நம்ம எல்லாருக்கும் வடை சட்டி தான் பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ நாங்களும் நீங்களும் என்ன பண்ண போகிறோம், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவர் காட்டிய வழியில் நடந்து இறை தந்தையின் விருப்பத்துக்கு ஏற்ப நாம் நடந்துக்கிட்டோம்னா அவர் கண்டிப்பாக நம்மளை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.